ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய்குருதே ஜெய்குரு பிரசுரம் நமஸ்காரம் நான் கருவில்லேருந்து வலிசலா பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படி தான் சொல்லி ஆரம்பித்தவனும் வேறு வழி கிடையாது உங்களுக்கு ராகு உங்களுடைய ராசியில் இருக்கறனால கொஞ்சம் வந்து இந்த மன போராட்டங்கள் மன சங்கடங்கள்லாம் இருக்க தான் செய்யும் ஆனால் ஒரே ஒரு விஷயம் இந்த மாதம் வந்து சூரியன் வந்து ஏழாம் அதிபதி உங்களுக்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு ஏழாம் இடம்னா என்னன்னா நிவர்த்தி ஸ்தானம் இந்த பிரச்சனைகள் இருந்து டெம்பரவரியா ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு தயவு செய்து அதை நம்பிடுங்க வேற வழி கிடையாது ரெண்டாம் இடத்துல சனி இருக்கனால எப்பவும் போல சொல்ற மாதிரி நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் பேச்சுக்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக இருந்துட்டீங்கனாலே ஏழரை சனி எல்லா அளவும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது ஆனால் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் வேறு வழி கிடையாது ப்ராக்டிஸ் பண்ணணும் நீங்கள் ரொம்ப எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் உங்களை தூண்டி உறத்துக்கு எங்கேயாவது இருந்து ஒருத்தவங்க வந்துடுவாங்க ஸோ அதனால் கவனமாக இருங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் அதே மாதிரி காளி வழிபாடு பண்ணுங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் நமக்கு கிரகங்கள் எவ்வளோ தீங்கு செஞ்சாலும் சரி நன்மைகள் செஞ்சாலும் சரிங்க தெய்வ வழிபாடு இருக்கும்போது அதை அப்படியே ஸ்டாண்டர்டாக நம்மளை கொண்டு போகும் அதாவது கெடுபலன் செய்யும் போது தெய்வம் வந்து ஒரு நல்ல வழி காமிச்சு உங்களுக்கு என்ன செய்யும் அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழிவகுக்கும் அதே மாதிரி நிறைய நன்மைகள் வரும்போது கெட்டது செய்யும் போது நன்மைகள் செய்யும் போது இன்னும் பூஸ் பண்ணி நமக்கு நிறைய நன்மைகள் அடையிற மாதிரி செய்யும் அதுக்காக தெய்வ வழிபாடு பண்றது ஆஞ்சநேயர் வழிபாடு நிறைய பண்ணணும் அதே மாதிரி காளி வழிபாடு இந்த மாதம் வந்து காளி வழிபாடு பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு நல்ல உத்தமமாக இருக்கும் சூரியன் உங்களுடைய ராசியை பார்க்க போறாரு ஏழாம் இடத்துல அதாவது பதினேழாம் தேதியிலிருந்து சூரியன் வந்து சிம்மராசிக்கு வந்துடுறாரு சிம்ராசி ஏழாம் இடமா அப்போ வந்து நிறைய இவ்ளோ நாள என்ன மன உளைச்சல் நிறைய எல்லாம் இருந்திருக்கும்ல அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி கட்டாயம் உண்டு அதனால கவனம் அதனால கவனமாக இருங்க இது ஏன்னா ஒரு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பும் நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனைல இருந்து தப்பிச்சுட்டு வரலாம் முக்கியமா கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து உண்டான காலகட்டம் இப்ப இருக்கு யாருக்கெல்லாம் கடன் ரீதியா பிரச்சனைகள் இருக்கோ அவங்க எல்லாமே வந்து இந்த மாசம் ஏதாவது ஒரு சோர்ஸ் வரும் நீங்க கொடுத்துருக்கக்கூடிய கமிட்மெண்ட் எல்லாமே தீர்க்கறதுக்கு உண்டான அமைப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு பத்துடைய செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு தொழில கவனமாக இருக்கணும் இல்ல அப்படின்னா பார்ட்னர் பொதுவாகவே பார்ட்னர்ஷிப்ல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக போயிட்டு நடந்துட்டு அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க அப்பதான் உங்களுக்கு என்ன நடக்குது தெரிஞ்சுக்க முடியும் ஏமாற்றப்படுறதும் ஆளாகிறதும் அதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்காம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் கவனமாகவும் நடந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தொழிலில் நல்ல இன்கம் நிறைய காசு பணம் வரதெல்லாம் இந்த மாதம் நடக்கும் திடீர்னு ஒரு வாய்ப்பு இருக்கும் சிலருக்கு வந்து தினாமி சொத்துக்கள் தினாமியாக ஒருத்தங்க பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அதுக்கு போய் நீங்க இருந்து வேலை பார்க்குற மாதிரி வரும் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் அதனால நல்ல காசு பணம் சம்பாதிக்க முடியும் சில பேருக்கு வந்து வெளிநாட்டில் இருந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்கு அதே மாதிரி உத்தியோகத்தில் இவ்வளோ நாளாக என்ன தடைகள் இருந்துச்சோ அந்த தடையெல்லாம் நீங்க ஒரு நல்ல ப்ரொமோஷனு பதவி உயர்வு கிடைக்கிறது சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் பாராட்டுகள் அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கிறது அமைப்பு இருக்கு அஞ்சு இருக்கக்கூடிய குரு வந்து நிறைய உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு இருபத்தி ஒன்று ேதிக்கு மேல வந்து சுக்ரன் வந்து ஆறாம் இடத்துக்கு வருது அதனால பெண்கள் வெளி சப்போர்ட்டுகள் குறைவாக இருக்கும் பெண்கள் கிட்ட ஜாக்கிரதையாக பேசுங்க ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள் எப்பவும் போல் நீங்கள் ஒரு ஜோக் அடிப்பீங்க உங்கள் கலீக்ஸ் கிட்ட ஆனால் அதுவே பெரிய வரும் என்ன நீ ஏன் இப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுருவாங்க என்னடா வம்பா போச்சு அப்படிம்பாங்க ஸோ அதனால் ஆறாம் இடத்துல சுக்கரன் இருக்கனால பெண்கள் கிட்டே ஏதாவது சண்டை வாக்குவாதம் அதனால மன உளைச்சல் இது மாதிரிலாம் ஆகும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி புதன் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு புதன் சூரியன் கேது இது நான் நான் மூணு கிரகமுமே ஏழாம் இடத்துல இருக்குது கிரகண சூழ்நிலையும் வரதுனால ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது இந்த மாதம் அது மட்டும் இல்லாமல் தேக ஆரோக்கியத்தில் கவனம் பொதுவாகவே ஹஸ்பண்டோட ஒய் ஒய்ஃபும் ஒய்ஃபோட இது ஹஸ்பண்டுக்கும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சொன்ன அந்த ஹெல்த் கேர் சொன்னால் உனக்கு என்ன தெரியுங்கிற ஒரு இதுலேயே இருப்பாங்க பட் ஆனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் நல்ல நல்ல ஹெல்த் அவேர்னஸாக ரெண்டு பேரும் நல்ல போட்டி போட்டு நம்ம இந்த மாதம் இந்த இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அவேர்னஸாக கொண்டு வாங்க இல்லைன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவு சர்ஜரி கண்டம் இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்குது ஆல்ரெடி வந்து சனி வந்து செவ்வாயை பார்த்துட்டு இருக்காரு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்குறாரு அவர் உங்களுக்கு பாதகாதிபதி அதனால சர்ஜரி கண்டம் அப்படிங்கிறத தவிர்க்கிறதுக்கு அவேர்னஸாக இருக்க ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வருதுன்னா உடனே இமீடியட்டாக ஸ்டார்டிங்லயே அலட்சியப்படுத்தாமல் மருத்துவரை போய் ஆலோசிக்கிறதா ரொம்ப நல்லது அப்போ வேணால் நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் என்ன செய்யலாம் ஒரு ஒப்பீனியனை டாக்டர் கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கலாம் ஒரு ரெண்டு ஒப்பீனியன் கூட நீங்கள் கேட்டுக்கலாம் தப்பு கிடையாது பட் ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைனா இமீடியட்டாக மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது நல்லது ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மனைவி வழி ஆதாயம் கணவன் வழி ஆதாயம் இருக்குது பார்ட்னர் புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி வந்து பெண்களுக்குலாம் ரொம்ப நல்ல குரோத் ஆகக்கூடிய டைம் தான் இது புது புது முயற்சிகள் எடுப்பீங்க அதில் சக்சஸ் ஆகிறது நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேருக்கு வருது அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி பூர்வீக சொத்துக்களை இருந்த நீங்கி உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை தன்னால் வந்து சேர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தாய்வழி சொத்துக்களும் தந்தை வழி சொத்துக்களும் வந்து எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தோ அதெல்லாம் வரும் அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் எல்லாம் வந்து சேரும் அதே மாதிரி வந்து பூர்வீக சொத்துக்கள் வில்லங்க சொத்து உயில் சொத்து சொத்துக்கள் இந்த மாதம் வந்து சேர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு கோர்ட்டு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சால்வ் ஆகி அதில் உங்களுக்கு உண்டானது சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலமாக மாத்திக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி நிறைய பேருக்கு வரும் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மட்டும் எதுவும் பண்ணாதீங்க அதுக்கப்புறம் பண்ணிக்கங்க ஏழாம் தேதி பண்ணீங்கன்னா கிரகணமாக இருக்கனால இந்தியாவில் தெரியாது ஆனால் வேற ஏதோ ஒரு நாட்டில் அது இருக்கும் ஸோ அதனால அது ஒரு லைட்டாக அதில் ஒரு பாதிப்புகள் வரும் அதனால திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏழாம் தேதி செப்டம்பர் ஏழாம் தேதி மட்டும் தவிர்த்து நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் வரும் திருமணம் சம்மந்தப்பட்டது அதே மாதிரி ஐந்துக்குடைய புதன் தான் ஏழாம் இடத்துக்கு வராரு அப்போ வந்து என்ன உங்களுக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது வீட்டில் தெரிஞ்சு திடீர்னு ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறது வீட்டை எதிர்த்துட்டு மேரேஜ் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்கும் ஆனால் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருமணம் பண்ணுங்கள் அது உங்களை நல்லபடியாக வாழ வைக்கும் வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் வாழணும் அப்படின்னா பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் பண்ணுங்க அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கவனமாக இருக்கணும் எப்பவுமே வந்து கிரகணம் வரும்போது அரசாங்கத்தில் பாதிக்கப்படுவது இயற்கை இயல்பு அதனால ரொம்ப கவனமாக இருங்க சூரியன் அதாவது ஆட்சியாளர்களையும் குறிக்கும் அரசாங்க அதிகாரிகளையும் குறிக்கும் கேதுவோட சம்பந்தப்பட்டு புதனும் உங்களுக்கு சம்பந்தப்பட்டு ஏழாம் இடத்துல என்ன செய்து மூணு கிரகங்கள் கிரகணத்தோடு சம்பந்தப்படுது அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் மற்ற மாதங்கள் இல்லாமல் இந்த மாதம் கூடுதலான அழுத்தமா இருக்கும் நீங்க வந்து ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க இவரா அப்படின்னு சொல்லி உங்களை புகழ்ந்து பேசினவங்க எல்லாமே என்ன செய்வாங்க ஒரே நாளில் எல்லாமே மாறி போயிரும் அதனால கவனமாக இருங்க ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்யாதீங்க அப்படியே நிர்பந்தப்படுத்தினாலும் எனக்கு தலைவலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல போய் அட்மிட் ஆகி ஒன் மந்த் லீவ் போட்டு போயிருங்க அப்படி இல்லைன்னா இடம் மாற்றுதல் இடம் மாறுதலுக்கு ட்ரை பண்ணுங்க ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதம் வந்து உங்களுடைய சட்டத்துக்கு புறமான எந்த வேலையும் செய்யாதீங்க அதுவும் அன்அஃபிஷியலாக எந்த வேலையும் செய்யாதீங்க இல்லை அப்படின்னா கட்டாயம் அது வந்து உங்களை அப்படியே படுகூலியில் கொண்டு போய் தள்ளிரும் தேவையில்லாமல் ஜெயிலுக்கு போகிறது பனிஷ்மெண்ட் ஆகிறது முக்கியமாக இந்த லஞ்ச லாவணிகளை தவிர்த்துருங்க ஏன்னா கடுமையான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது அதனால் அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல்வாதிகளுக்கும் அதே சூழ்நிலை தான் உங்களுக்கு வரது எல்லாமே ரொம்ப இந்த மாதம் எதிரிகளுடைய தொந்தரவு அதே மாதிரி உங்களோட பேரை வழங்கப்படுத்துறது இந்த மாதிரி அமைப்புகள் தான் வரும் ஆனால் அமைதியாக மூவ் ஆன் பண்ணி போகணும் உங்களை நீங்கள் மீடியாவில் வந்து ரோல் மெட்டீயல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து பேட்டி எடுக்கிறேங்கிற பேரில் உங்களை வந்து ஏதாவது வார்த்தைகளை வாங்குறதுக்குனே என்ன செய்வாங்க கஷ்டப்படுத்துறதுக்குனே வருவாங்க அதுலேருந்துலாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி பழகணும் அரசியல் அப்படின்னா பல விஷயங்களை தாண்டி சாணக்கியத்தனம் பண்ணி தான் வரதுக்கு தான் இந்த மாதம் வந்து கவனமாக இருந்துட்டாலே உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அரசியல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் வெற்றியும் சாப்பிட்டு இந்த ஒரு மாசம் ரொம்ப ரொம்ப தானமாக இருந்தால் சில பேருக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் இருக்கு நிறைய முன்னேற்றங்கள் தான் உறுதியாக இருக்குங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல அமைப்பு போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவது இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமைப்புகள்லாம் இருக்கு படிப்பு ரீதியா வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு பொதுவாகவே இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க குருநாதர் வழிபாடு பண்ணுங்க நீங்க குருநாதர் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு பெரிய விஷயங்கள்ல இருந்து பாதுகாப்பு அதாவது கெட்டது நடக்கிறதுல இருந்து பாதுகாப்பு கிடைக்கும் ஒரு பாதுகாப்பும் கிடைக்குங்க உங்களுக்கு முக்கியமா வந்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் சொல்லுவோம்ல அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த இது வந்து உங்களுடைய ராசியில வந்து ராகு இருக்கனால நிறைய மனக்குழப்பங்கள் ஒரு முடிவு எடுக்கும் போது போராட்டமும் குழப்பமும் அதிகமாக இருக்கும் இதை நம்ம எடுக்கிறது கரெக்டா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்குன்னு ஒரு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி எடுங்க அது வந்து உங்க பேரண்டாகவும் இருக்கலாம் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களாவோ நண்பர்களாவோ இருக்கலாம் யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல அவங்க கிட்ட கேட்டுட்டு நீங்களும் ஆலோசனை பண்ணிட்டு அவங்க சொல்ற விஷயத்தையே கண்மூடித்தனமா நம்பணும்னு அவசியம் இல்லை ஆனா நீங்களும் அதை கன்சிடர் பண்ணி எடுங்க நான் சொல்றேன் மத்தபடி கும்ப ராசிக்கு வந்து ரொம்ப இந்த ஆவணி மாசத்துல வந்து நல்ல வளர்ச்சியும் நல்ல டெவலப்மெண்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்